யாருப்பா இந்த மாதிரி ஒரு A4 sheet எடுத்துக்கோங்க. ஏதோ ஒரு கலர் பேப்பர் எடுத்துக்கோ. ஆனா கிரீன் வேண்டாம். கிரீனை தவிர எது வேணாலும் எடுத்துக்கோ. கிரீனை தவிர கவனி, கிரீனை தவிர எதுனாலும் எடுத்துக்கோ. Super, very good. கிரீனை தவிர எதுனாலும் எடுத்துக்கோ. கவனி, இங்கே இருப்பா. நீ உட்காரு, உட்காரு, உட்கார்ந்து செஞ்சு அவரு கீழே மடி. நான் மடிக்கிற மாதிரி, நான் மடிக்கிற மாதிரியே மடிங்க. கீழே ஒரு சின்ன ஃபோல்டு, கீழே ஒரு சின்ன ஃபோல்டிங். இங்க பார், ஒரு சின்ன ஃபோல்டிங் கீழே, ஒரு சின்ன சைஸ்ல மடி. இங்க பார், அடுத்தது நீல வாக்குல மடிங்க. சூப்பர். அந்த பக்கம் வரையணும். அங்க போய் உட்கார்ந்து வரடா, உட்கார்ந்து வர. இங்க பாரு, இன்னொரு ஃபோல்டிங். அடுத்தது இப்படி மடிங்க. அடுத்த ஃபோல்டு இப்படி மடிங்க. சின்னது பெருசுமா இருக்கணும். இங்க பார், சின்னது பெருசுமா இருக்கணும். ஒரு சின்ன ஃபோல்டு, ரெண்டு பெரிய ஃபோல்டு. இல்ல, டிஃப்ரெண்ட் சைஸ் இருக்கணும். கொஞ்சம் பெருசா இருக்கணும். ஒரு சின்ன சைஸு, கொஞ்சம் பெருசு. அதுக்கப்புறம் இன்னொரு கொஞ்சம் பெரிய சைஸ். கொடுத்துருங்கம்மா. மட்டும் கொடு. இங்க பார் தம்பி, அந்த பச்சை பேப்பர் எனக்கு கொடு. பச்சை பேப்பர்ல செய்யாத, கொஞ்சம் கொடு. இந்த அளவுக்கு இன்னொரு பேப்பர் அடிச்சு அங்க போய் உட்காந்து செய்டா தம்பி. அங்க போய் உட்காரு தம்பி, அங்க போய் உட்கார்றா. எங்கடா அவன்? இந்தடா. சரி.
இங்க பாரு கவனி, இந்த ஃபோல்டிங் இப்படி மடிச்சிட்டியா? நேத்து வந்து உங்களுக்கு டபிள்யூ என்ன டபிள்யூ வி எல்லாம் சொல்லி கொடுத்தல, அந்த மாதிரி தான் இது. உன்னோட அங்க போய் உட்கார்றா தம்பி, இப்படி மடி, எப்படி மடிச்சிருக்கேன்னு பார்த்து மடிடா. இங்க பாரு, எல்லாரும் கவனிய. இங்க கவனிச்சினாலே செய்ய முடியும். உன் பேப்பரை தான் நீ பார்க்கணும். எந்திரிச்சு ஏன் பேப்பர் எல்லாரும் வந்து பாக்குற? நான் ஒரு ஃபோல்ட் பண்ணிட்டேன்னா கீழே உன் பேப்பரை வந்து மடி, உன் பேப்பரை பார்த்து. புரியுதா இல்லையா? கீழே உன்னோட பேப்பரை பார்த்தா மடிக்கணும். இப்படி மடிச்சுட்டு என்ன, இப்படி மடிச்சுட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இப்படி பிடிச்சுக்கணும். பிடிச்சிக்கிட்டு சின்ன சின்ன ஃபோல்டா அப்படி மடி. மடி, அங்க உட்காந்து மடி, நான் சொல்றேன். ஆமா, ஆப்போசிட் ஆப்போசிட் ஆப்போசிட்ல இப்படி மடிக்கணும். ஆப்போசிட் ஆப்போசிட்டா மடிக்கணும். சின்ன சின்னதா. நான் முடிச்சுட்டு, டேய் நான் முடிச்சுட்டு ஒரு ஒரு டேபிளா வரேன். இல்லைன்னா
இங்க வாய்ஸ் வரல, கொஞ்சம் சென்டரா இருந்தா.
திருப்பி வரேன் சார். இங்க பாரு, நான் திருப்பி அங்க வருவேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த ரெண்டு டேபிள் கவர் பண்றதுனால திருப்பி நான் அங்க வந்து சொல்லித்தரேன். கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா தான். இப்படி ஃபுல்லா மடிச்சுக்கோ. இப்படி இப்படி ஃபுல்லா மடிச்சிரு. எனக்கு 5 நிமிஷம் கேப் கொடுத்தீங்கன்னா இதை முடிச்சுட்டு அந்த டேபிளுக்கு நான் வந்துருவேன். ஓகேயா சார்? கொஞ்சம் கட் பண்றீங்களா? கொஞ்சம் கட் பண்றீங்களா சார்? ஓகே. இப்ப இப்படி ஃபோல்டிங் பண்ணிருக்கோம்ல, நான் குடிக்க மாட்டேன். இப்படி ஃபோல்டிங் பண்ணிருக்கோம்ல, இதை வந்து அப்படியே வந்து நேற்று டபிள்யூ எல்லாம் செஞ்சோம்ல, அதே மாதிரி இப்படி வெளியில எடுக்கணும். அப்படியே வெளியில இப்படி எடுக்கணும்.
இங்க பார், இந்த மாதிரி ஃபோல்டிங் எடுத்துடணும். உள்ள இருக்க ஃபோல்டிங்கை அப்படியே வெளில இப்படி எடுத்துக்கிட்டே வரணும்.
சார், இது இப்படி இழுத்துக்கணுமா? சார், இது இப்படி இழுத்துட்டா போதுமா? சார், இது
நம்ம சைஸுக்கு தகுந்தாப்புல முடி இப்படி வெளியில எடுத்துக்கிட்டே வரணும். அதை செஞ்சு முடிச்சோன்னே பாரு என்னன்னு. இது நீ கவனிக்க வேண்டியது, இதை நீ பார்த்துட்டு உன் பேப்பர்ல தான் இருக்குது. ஆன்சர் வந்து இங்க இல்ல. ஆன்சர் வந்து ஃபேன் நாளையா சார்? ஃபேன் சவுண்டா? கடைசி ஒரு ஸ்டெப் தான் இருக்குது. ஓகேயா? இது வரைக்கும் எல்லா ஸ்டெப்பும் எடுத்துட்டோம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். எடுக்கணுமா வெளியில? இப்ப இங்க வேற, இப்ப இதை பார்த்தா எப்படி தெரியுது? அவ்வளவுதான். அதான் செஞ்சிட்டு இருக்கோம். வெயிட் பண்ணு.